ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல தவித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த சாயப்பா. தவற விட்டு விடாதே. நான் சொல்வதை கேட்காமல் தாண்டியும் செல்லாதே என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும்படித்தான் இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பயமுறுத்தினாலும் ஒரு முறை உன் ஆழ் மனதினை மட்டும் நீ கேட்டுப்பார். உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்தாலும் போதும், உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன் மனதில் இதுவரை மாற்றவரின் ஆதிக்கம் இருந்தது, இனி உன்னுடைய ஆதிக்கமே இருக்கும். உன் வாழ்வை மேலே கொண்டு வர ஒரு சிறு துரும்பாக கிடைக்கும் ஒரு உதவியையோ அல்லது ஒரு துணையையோ ஆறுதலோ நம்பிக்கையோ உள்ளன. அதுதான் உன்னை மேலே கொண்டு வந்து விடும். கவலைப்படாதே. தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயித்து வருவாய். இது நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டால், நான் அமைதியாக சொல்லும் கவனமாக கேள். சில தொடர்பு இழப்புகள் முடிவுக்கு வந்தாலும் பண வரவில் சிறு தடைகள் தொடரும் காலம். பயம் மற்றும் பதட்டம் மேலும் இழப்புகளை அதிகரிக்க செய்துவிடும். கொஞ்சம் ஓய்விடு, அடுத்து தெளிவாக திட்டமிடு. இழந்தவைகளை மீண்டும் கிடைக்கும். நிச்சயமாக இழந்தவைகள் எல்லாம் உனக்கு மீண்டும் கிடைக்கும். நீ மீண்டும் மீண்டும் செய்த தவறுகளை செய்யாமல் காத்திருந்து உனக்கான இலக்கை சரியாக அடைய முடியும். நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு ஒரு வாய்ப்பு தருவேன். சரியாக சிந்தித்து செயல்படு. நீ நிச்சயமாக முழு மனதாக ஒரு முறை உனக்கு நல்லதொரு வழியை காட்டுவேன் இந்த சாயப்பா. ஆகவே உனக்கான எந்த ஒரு பிரச்சனையான தருணத்திலும் அந்த தருணத்தில் என்னை எந்த இடத்தில் நினைத்தாலும் அப்போதுதான் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சி தந்து உனக்கான பிரச்சனையை தீர்த்து வைப்பேன். கவலை நிறைந்த உன் மனதிற்கு நான் ஆறுதல் தந்து கொண்டிருக்கின்றேன். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, ஆரோக்கியம், இப்படி உன்னுடைய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அதற்கான வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நீ எதிர்மறையாக எதையும் நினைக்காமல் இருந்தால் போதும், நிச்சயமாக எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் நடத்தி காட்டுவேன். ஆம் செல்லமே, அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்க வேண்டாம். அவமானப்படுத்தப்படுவாய் அந்த தருணத்தில். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன் என் செல்லமே. அதுவரை சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இரு. ஆகவே உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும் என் செல்லமே. சங்கடப்படாதே, கவலைப்படாதே, அழுகாதே. நான் எப்போதும் உன்னுடனே தான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக வருகிறேன் என் செல்லமே. உன் நிழலாக நாலா பக்கமும் எந்த திசையை நோக்கினாலும் உன் சாயப்பா உனக்கு துணையாகத்தான் வந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஆகவே உன்னுடைய பல நாள் போராட்டம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. உன்னுடைய பிரார்த்தனை எல்லாம் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன். இதோ குழந்தை வரம் கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. ஆகவே உனக்காக எதுவும் நடக்கவில்லையே என்று மட்டும் கவலைப்படாதே. கவலையை விட்டு கண்ணீரை துடை. உன்னை நேசிக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு ஆறுதல் கூற நான் இருக்கிறேன். இதோ நீ அழைத்தால் நொடி பொழுதில் நான் வருவேன். உன் முகத்திற்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் இந்த சாயப்பா உனக்கு பரிசாக அளிப்பேன் என் செல்லமே. பிறகு பார், நீ நினைத்தபடியே உனக்கு வாழ்க்கை துணையை இந்த சாயப்பா அமைத்து தரப்போகிறேன். உனக்கு பிடித்த வேலையை கிடைக்கச் செய்வேன். நீ என்னிடம் வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக மட்டும் இரு, அது எனக்கு போதும் என் செல்லமே. உனக்கான மன வருத்தங்கள் மாறும். சில அற்புதமான நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீ கேட்டவற்றை உனக்கு கிடைக்கச் செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை என் செல்லமே. உனக்கு தீமையின் எண்ணெயில் வணங்குவதும் உனக்கான தீமைகளின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். கவலைப்படாதே, எதை கண்டும் அஞ்சக்கூடாது. உனக்கு நிச்சயமாக நல்லதொரு தருணத்தை தான் நான் அமைத்து கொடுப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. சில நேரங்களில் என்னிடத்தில் கேட்பாய், சாயப்பா இது கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா, இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குழப்பத்தில் இருப்பதை நான் நிச்சயமாக அறிவேன். என்னிடத்தில் நீ அழுது புலம்புவதும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன்.
எல்லாமே அந்தந்த நேரத்தில் சரியாக நடக்கும். ஏன் அனைத்தையும் குழப்பி கவலையில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாய்? வருவதை எதிர்கொள்ளும் தைரியத்தோடு இரு. உனக்கு எல்லாம் சரியாக நடக்கும் என்று நம்ப வேண்டும். முதலில் நீ நினைத்தால் இந்த நிமிடங்களை மகிழ்ச்சியானதாக மாற்ற முடியும். உனக்கு பிடித்த விஷயங்களை மனதை செலுத்து. என் தரிசனம் இன்று உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் கிடைக்கும். அப்போது உன் மனம் தெளிவாகும். உன்னுடைய எதிர்காலம் உன் கையில் பாதுகாப்பாக உள்ளது. அதை நினைத்து நீ கவலைப்பட தேவையே இல்லை என் செல்லமே. ஆகவே இதுவரை உனக்கு நான் காண்பித்த பல அற்புதங்கள் எல்லாம் சின்ன சின்ன வடிவங்கள் தான். இனிமேல் அடுத்து அடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகள் இனிமேல் நேரடியாய் என் நாவிலிருந்து கேட்பாய் நிச்சயமாக. ஆகவே இப்பொழுது உன் பாதையும் இலக்கும் தெளிவாக உள்ளது. பயணம் பற்றி கவலைப்படாதே. உன் கைப்பற்றி உன்னை அழைத்துச் சென்று உன் இலக்கினை அடையச் செய்வேன். அது நிச்சயமாக நடக்கும். நான் உனக்கு சொல்வது சத்தியமேதான். நல்ல காலம் நடக்கும் போதும் சில கிரகங்கள் சோதித்து பார்க்கும். நீ அதற்கெல்லாம் அஞ்சக்கூடாது. அதை நீ பயப்பட மாட்டாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். நீ இப்போது என் நிழலில் தைரியமாக இரு. ஆனா பெண்ணா என்ற பேதம் இல்லாமல் என்னை வணங்குவார்கள். அனைவருக்கும் சமமாக இந்த சாயப்பா அருளை வழங்கி கொண்டுதான் இருக்கின்றேன். ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லத்தை முன்னேற்ற வேண்டும். சோம்பலின்றி உனக்கான கடமைகளை செய்தால் உன் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். மகிழ்ச்சியாக இரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.